Looking for a startup job that fits you perfectly? Your Tribe helps you discover, apply, and land startup jobs that matches your skills. Find your tribe with Your Tribe today.
உங்கள் பேர்
என் பேர் லிங்கேஸ்வரன், நான் அயனாவரத்துலேருந்து வரேன்.
என்ன வேலை, என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
ஸ்விக்கி ஒர்க் பண்ணுறேன்.
இது போட்டது உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது?
யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. சார்ஜிங் பாயிண்ட்டு, மழை ஃபெசிலிட்டி, வெயிலாக இருந்தாலும் வந்து உட்காரது, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது.
சென்னை மாநகராட்சிக்கு இன்னும் என்ன ஃபெசிலிட்டி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதே மாதிரி அடுத்த ஸ்டேஷன் வேறு எங்கேனா நியர்பை எங்கேனா போட்டால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே இடத்துல நிறைய பேர் உட்கார முடியாது. வேறு இடத்துல போட்டால் இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? உங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு அங்கீகாரம் கொடுத்ததில் நீங்கள் எவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க?
நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சென்னை மாநகராட்சிக்கு எதனா சொல்ல விரும்புறீங்க?
சென்னை மாநகராட்சி நன்றி தான் போட்டது.
நான் சூரப்பேட்டிலேருந்து வரேன். இங்கே அண்ணா நகரில் இது ஸ்விக்கியில் ஒரு 5 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன். பேர் ஸ்டீஃபனு. இது இந்த குளிர் ரூம் வந்து எங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. எங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் அங்கங்கே சுற்றிட்டு வெயிலில் சுற்றிட்டு வரத்துக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. சென்னை மாநகராட்சிக்கும் சிஎம் சாருக்கும் ரொம்ப நன்றி. இதுமாரி ஒரு 4 பிளேஸில் வச்சிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாக்கா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். மற்றபடி ஜென்ரலாக இது ஓகே, எங்களுக்கு ரொம்ப ஒர்த்து தான்.
சென்னை மாநகராட்சிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி இதை எங்களுக்கு பயன்பாட்டுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அவங்களுக்கு. இதை செக்யூரிட்டி போட்டிருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வாட்ரு லைனு, இந்த இது பவர் கட்டு, நேற்றுனா பவர் கட்டு இருந்தது, அதுனா இல்லாமல் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
என் பேர் ரித்தேஷ். என் வீடு பக்கத்தில் இங்கே அண்ணா நகரில் தான் வீடு. நான் சனி ஞாயிற்றுக்கிழமை வேணால் பார்ட் டைமாக ஓட்டுனிக்கிறேன். அதை ஓட்டும் போது காலையில் சரியான வெயிலாக இருக்குது. இப்போ நான் பார்த்தேன் புதுசாக இங்கே இருக்கிறது. உள்ளே போய் பார்த்தா ஏசிலாம் போட்டு நல்லா ஜில்லுன்னு தான் இருக்குது. வாட்டர்லாம் ஐஸ் வாட்ரு எல்லா வாட்டருமே இருக்குது. ஃப்ரீ வைஃபை இருக்குது. ஃபஸ்ட்டுலாம் இப்போ வெயிலுக்கெலாம் ரொம்ப வெயில் ஆச்சுன்னா மரத்தடியிலையோ இல்லை எங்கன்னா போயிட்டு தான் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது போட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி வீடியோ நான் ஆன்லைனில் ஆல்ரெடி பார்த்தேன். ஆனால் அது நம்ம அண்ணா நகருக்கு கொண்டு வருவாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இருக்கணும். எங்களை மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே ரெஸ்ட்டு கிடைக்கணும். சென்னை மாநகராட்சிக்கு ரொம்ப நன்றி.
என்னோடய பேர் வந்து அஜய். நான் கோயம்பேட்லேருந்து வரேன்.
உங்களுக்கு இது இப்போ இது போட்டது எவ்வளோ உங்களுக்கு எப்படி இருக்குது? எப்படி
ஒரு நல்ல யூஸ்ஃபுல் தான். ஆக்சுவலி ஃபுட் ரெடிலாம் வரலன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட வெளியே தான் உட்காந்து இருப்போம். ஸோ சம்மர் டைம்னாலே வெயில்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு எங்களுக்குன்னு ஒரு ஹப்பு உருவாக்குனாலே உள்ளே ஏசி, வாட்டர், பாத்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. ஸோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது சென்னை மாநகராட்சி.
சென்னை மாநகராட்சிக்கு நீங்கள் என்ன சொல்ல
யா, டெலிவரி பாய்ஸுக்குன்னு இது போட்டது very useful. Okay, thank you.
என் பேர் ஸ்ரீதர், நான் அயனாவரத்துலேருந்து வரேன். நான் டே ஷிஃப்ட் தான் ஒர்க் பண்ணுறேன் ஃபுல்லாக. இத்தனை 3 நாளாக வெயிலில் தான் உக்காந்துருப்போம். இப்போ இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக இங்கே வந்து தங்கிக்கிறோம். இது ஒரே இதுவாக இருக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இன்னும் 2-3 இருந்தால் நிறையா பேர் உக்காரலாம். பைக் கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது நிறையா பேர் வந்துட்டா. இன்னும் பக்கத்து பக்கத்தில் ஒரு 2-3 இருந்தால் எல்லோரும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாங்க. இப்போ பாதி பேர் வெளியே தான் இருக்காங்க, கொஞ்சம் பேர் தான் இங்கே உட்கார முடியுது. இதெல்லாம் வெளில போய் பாருங்கள், எல்லோரும் வெளில தான் உக்காந்துட்டு இருப்பாங்க. இன்னும் 2-3 திறந்தால் நல்லாயிருக்கும் நினைக்கிறேன்.
என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது உள்ள?
உள்ளே எல்லாமே கொடுத்துருக்காங்க. பாத்ரூம், வாஷ்ரூம் இருக்குது, ஐஸ் வாட்டர் எல்லாமே ஃபெசிலிட்டிலாம் ஓகே தான், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் 2-3 திறந்தால் நல்லாயிருக்கும். ஒய்ஃபை இருக்குது, ஆனால் எங்களுக்கு பாஸ்வேர்டெலாம் எதுவும் இல்லை. வெறும் அவங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க, கேமரா கோசம்.
சென்னை மாநகராட்சிக்கு என்ன சொல்லுங்க?
அவங்களுக்கு நான் நன்றி தான் சொல்லணும், வேறு என்ன சொல்கிறது.